1 கோடி ரூபாய் கொடுத்தால் நான் நூலகம் கட்டுவேன் என்கிறார் மகாத்மா. அடுத்தது பாருங்களேன், ஒரு பெரியவர் சொல்றார். இன்னைக்கு நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன்னா அவர் தாங்க காரணம். பெண்களின் கரண்டிகளை பிடுங்கி புத்தகத்தை கொடுத்தால் போதும், தந்தை periyar. தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபொழுது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்றார் ஜவஹர்லால் நேரு. என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள், இங்கே ஒரு புத்தக புழு தூங்குகிறது என்கிறார் ரசல். மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என்று கேட்டவுடன் ஐன்ஸ்டீன் சொல்கிறார், புத்தகம். வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், எனக்கு சிறையில் புத்தகம் வாசிக்க அனுமதி கொடுத்தால் போதும் என்றார் நெல்சன் மண்டேலா. பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது தயக்கமின்றி லெனின் சொன்னது புத்தகம். ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்வதற்கு காசு வருகின்ற பொழுது அந்த காசில் முதல் முதலில் வாங்குவது புத்தகம்தான். Charlie Chaplin. ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தரும் ஆகச்சிறந்த பரிசு ஒரு புத்தகம்தான். சர்ச்சில். பயங்கரமான போராட்டங்கள் ஆயுதம் எது என்று கேட்ட பொழுது புத்தகம் என்றார் மார்ட்டின் லூதர் கிங். தான் தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை வாசித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங். நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை யார் வந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் என் சிறந்த நண்பன் என்றார் ஆபிரகாம் லிங்கன். 1000 புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர். எனக்கு இதுல எல்லாத்தையும் பிடிச்சது இதுதான். உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா? ஒரு நூலகத்திற்குள் செல். டெஸ்கார்டஸ். போதும் போதும் என்று நொந்து போய் புது வாழ்க்கை தேடுகிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க தொடங்குங்க. இங்கர்சால். சில புத்தகங்களை சுவைப்போம், சிலவற்றை அப்படியே விழுங்குவோம், சில புத்தகங்களை அப்படியே மென்று ஜீரணிப்போம் என்கிறான் பேக்கன். புரட்சி பாதையில் கைத்துப்பாக்கிகளை விடவும் மிகப்பெரிய ஆயுதங்கள் புத்தகம் என்பது லெனினுடைய டைரி குறிப்பு. உண்மையான வாசியகன் ஒருபோதும் வாசித்து முடிப்பதே இல்லை என்கிறார் ஆஸ்கார் வைஸ்ட். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அப்படி மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. யாருன்னு கேட்டா பயந்து போவீங்க, sigmund freud. மனசுக்கான மருத்துவருங்க. அதனால் தான் 7ஆம் நூற்றாண்டில் தன்னுடைய போர்க்களத்திலே இருந்து தான் கொண்டு வந்த செல்வங்களிலே மிக முக்கியமான செல்வங்களாக கருதிய அந்த அறிவு பொக்கிஷங்களை தோலிலே எழுதி ஒரு வீட்டில் அடுக்கி வைத்திருந்தான் 7ஆம் பாரோன் மன்னன். அவன் அந்த அறைக்கு என்ன பெயர் வைத்தான் தெரியுமா? மன மருத்துவ நிலையம்.
புத்தக வாசிப்பு என்பதும் புத்தக அடுக்கு என்பதும் மனதோடு தொடர்பு கொண்டது. நான் இவ்வளவு பேசுகிறேன் என்றால் வாசிக்கிறேன் என்று பொருள். வாசிக்க வாசிக்கத்தான் எவ்வளவு பெரிய பேருண்மைகள் தெரியுதுன்னு இன்னைக்கு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பிராக்டிக்கலா பேசுறேன். நீங்க படிச்சு பட்டம் வாங்குறத பத்தி எல்லாம் நான் பேசவே இல்லை. இந்த 98 மார்க் வாங்குறதுல டிஆர்ஓ மேடம் எனக்கு உடன்பாடு இல்லை. 100% அட்டண்டன்ஸ். என் கிளாஸ்ல ஒருத்தி 98 மார்க் வாங்கிட்டு வரா. மிஸ், நான் இந்த 7 மார்க் கொஸ்டினுக்கு 5 மார்க் தான் போட்டிருக்கீங்க, போட்டுக்கோ, 2 மார்க் நீயே போட்டுக்கோ, என்கிட்ட ஏன் வர? ஒரு அழுவுற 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 98 வாங்கிட்டு ஒன்று வாங்கி ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு ஒன்று சிரிக்குது. ரெண்டும் என் கிளாஸ்ல தான். 2 வாங்கிட்டு அது 98 கிட்ட பேசினா தான் வைத்தறிச்சல். ஏன் அழுற லூசானி, ஏன் அழுற? 2 மார்க் எங்கன்னு கேட்டு எங்க அப்பா அடிப்பார். சி என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. அப்படியும் இருக்கக்கூடாது, இப்படியும் இருக்கக்கூடாது. நான்லாம் 10th rank தான். ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. நான் 10th rank தான். நான் எங்க இருக்கிறேன்றதை ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களுக்கு தெரியும். மார்க் பின்னாலேயே ஓடாதீங்க. படிக்கிறாங்களா? படிச்சா புரியுதா? படிச்சது ஞாபகம் இருக்குதா? இதெல்லாம் தான் முக்கியம்.